ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ நம்ம பாருங்கள், இந்த வீக் வந்து நம்ம ஹிஸ்ட்ரி தான் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் சிலபஸில் முதல்ல என்ன இருக்குங்க, சிந்து சமவெளி நாகரிகம் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸ் இருக்கும், டெல்லி சுல்தான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் முடிச்சுட்டு குப்தாஸ், டெல்லி சுல்தான்ஸ், அப்புறம் முகாலியாஸ். ஓகேங்களா? ஸோ யாருங்க, முகலாயர்கள் வந்து அப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ், இதை நீங்கள் அப்படியே ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதுக்கு முன்னால் லைவ் டெஸ்ட் தான் போட்டுன்னு இருந்தோம். ஸோ லைவ் டெஸ்ட் போகிறதுல நிறைய ப்ராப்ளம் இருந்ததுனால நம்ம இது வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துங்க. ஸோ பேப்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோங்க. ஸோ 31 to 30 வரல நீங்கள் போட்டுங்க. இல்லை ஒரு ஒரு கொஸ்டின் அப்ளை பண்ணும்போது கூட நீங்கள் ஆன்சர் போட்டு என்ன பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எதில் தப்பு பண்ணியிருக்கீங்க, எந்த இடம் மிஸ் பண்ணியிருக்கீங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் இன்னும் தெளிவாக படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஏனோ தானோன்னு கொஞ்சம் அட்டன் பண்ணாதீங்க, கொஞ்சம் சீரியஸாக வந்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். Herodotus, Hippocrates, Samuel Hahnemann and Dada Saheb Phalke. ஓகேங்களா? ஸோ யார் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ டைம் எடுத்துங்க, ஆப்ஷன்ஸ் என்ன எடுத்து நீங்கள் போடுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹெரோடட்டஸ். ஓகேங்களா? ஸோ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஹெரோடட்டஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றின் தந்தை நினைக்கப்படுறாங்க. ஏன்னா கிரேக்கர்கள் தான் முதல்ல அந்த வரலாறு குறிப்பிட்டு வைக்கிற அந்த பழக்கத்தை வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த வரலாறை பற்றி இவங்க நல்லா குறிப்பிட்டு வச்சு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, வரலாற்றின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஹெரோடட்டஸை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது செகண்ட் கொஸ்டின். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தவர் யார்? ஸோ ஹரப்பா நாகரிகத்தோட அந்த இடிபாடுகளை முதன் முதல்ல விவரித்து அந்த சொன்னவர் யார்? John Marshall, Charles Masson, Alexander Cunningham, இவற்றில் எதுவும் இல்லை. Super guys. So என்ன இதுக்கான ஆன்சர் நீங்கள் என்ன கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் பி, சார்லஸ் மேசன். ஓகேங்களா? ஸோ சார்லஸ் மேசன் தான் என்ன பண்ணியிருப்பார், ஹரப்பா நாகரிகத்தோட இடிபாடுகளை முதல் முதல்ல அவரோட நூலில் என்ன பண்ணியிருப்பாருங்க, விவரித்து வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ சார்லஸ் மேசன் அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி. பாருங்கள், 3 கூற்றுகள் இருக்குது, அது கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணலாம். நான் ஒரு ஒரு கூற்றாக முதல்ல வாசிக்கிறேன் பாருங்கள். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை. So archaeological survey of India அப்படின்னா இந்திய தொல்லியல் துறை 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்பவரால் நிறுவப்பட்டது.
இதன் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. ஸோ பாருங்கள், 1 2 சரி, 2 3 சரி, 1 3 சரி, அனைத்தும் சரி. ஸோ இந்நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. So archaeological survey of India அப்படின்னா இந்திய தொல்லியல் துறை, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ASI அப்படின்னு சொல்லுவாங்க, இந்திய தொல்லியல் துறை. 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் என்ன பண்ணுறாரு, இதை வந்து நிறுவுறாரு. இது அதனோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்தும் சரி. ஓகே, அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதே கூற்றை கவனி. ஓகேங்களா? 3 கூற்றுகள் இருக்குது, ஆப்ஷன்ஸ் கீழே கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஹரப்பா நாகரிகத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருங்குளம். ஓகேங்களா? ஸோ இந்த மொகஞ்சதாரில் இருந்த அந்த பெருங்குளம் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்குங்க. பெருங்குளமானது செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. ஸோ பெருங்குளம் எப்படி இருந்ததுன்னா செவ்வக வடிவில் வந்து அமைஞ்சிருந்தது. கூற்று 2, நீர் கசியாமல் இருக்க இயற்கை தார் பூசப்பட்டது. ஓகேங்களா? ஸோ நீர் கசியாமல் இருக்க என்ன பண்ணியிருப்பாங்க, இயற்கை தாருங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் +1 புக்கு போகிறப்ப ஜிப்சம் சுண்ணாம்பு கலவையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறத வந்து அங்கே சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இயற்கை தார் பூசப்பட்டது. கிழக்கு மற்றும் மேற்கு புறங்களில் படிக்கட்டுகள் இருந்தன. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், 1 2 சரி, 2 3 சரி, 1 3 சரி, அனைத்தும் சரி. ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் ஏ, 1 2 சரி, மூணாவது கூற்று தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. பெருங்குளமானது செவ்வக வடிவில் அமைந்திருந்தது. ஆமாங்க, பெருங்குளம் செவ்வக வடிவத்தில் தான் இருந்தது, கரெக்டு தான். ஸோ நீர் கசியாமல் இருக்க என்ன பண்ணியிருந்தாங்க, தாரை வச்சு பூசியிருந்தாங்க, இதுவும் கரெக்டு தான். கிழக்கு மற்றும் மேற்கு புறங்களில் படிக்கட்டுகள் இருந்தன, தவறுங்க. ஓகேங்களா? ஸோ வடது மற்றும் தெற்கு புறங்களில் தான் என்ன இருந்தது, படிக்கட்டுகள் இருந்தது. ஸோ இந்த குளத்தில் வடக்கு புறங்களிலும் தெற்கு புறங்களிலும் என்ன இருந்ததுன்னா படிக்கட்டுகள் வந்து என்ன பண்ணப்பட்டிருந்தது, அமைக்கப்பட்டிருந்தது. ஸோ கிழக்கு மேற்கு அப்படின்றது வந்து தவறு. அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால நம்ம 1 2 சரி அப்படின்னு எடுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எந்த மாநிலத்தில் கண்டறியப்பட்டது? பாருங்க, செங்கற்களால் ஆன கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று எந்த மாநிலத்தில் கண்டறியப்பட்டது? ராஜஸ்தான், ஹரியானா, மத்திய பிரதேசம், பஞ்சாப். சூப்பர். இதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஹரியானாவில் இருக்கக்கூடிய ராகிகர். ஓகேங்களா? ஸோ ராகிகர் அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு தானிய களஞ்சியத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ ஹரியானா மாநிலம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின். மனிதனால் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஸோ மனிதனால் முதல் முதலில் கண்டறியப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? இரும்பு, செம்பு, அலுமினியம் இவற்றில் எதுவும் இல்லை. இரும்பு, செம்பு, அலுமினியம் இவற்றில் எதுவும் இல்லை.
சூப்பர் ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் பி செம்புங்க. ஓகேங்களா? ஸோ மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செம்பு தான் வந்து முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? ஸோ உலகில் இருக்கக்கூடிய மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம், சீன நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம், எகிப்து நாகரிகம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உலகிலே மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? நம்ம மெசபடோமியா நாகரிகம் தான். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம் தான். இருக்கிறதுலே தொன்மையான நாகரிகமாக வந்து என்ன பண்ணப்படுது, கருதப்படுது. ஓகேங்களா? அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின், பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ இது பண்டைய நாகரிகங்களில் இருக்கக்கூடிய அந்த பாடங்களில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தாங்க. சரிங்களா? சரி பார்க்கலாம் பாருங்கள். கோயில்களின் நகரம் காஞ்சி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் காளிதாசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என கூறியவர் திருநாவுக்கரசர். 7 இந்திய புனித தலங்களில் காஞ்சியும் ஒன்று என கூறியவர் மெகஸ்தனிஸ். ஓகேங்களா? ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஓகே கைஸ், நீங்கள் ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஸோ ஏன்னா கோயில்களின் நகரம் அப்படின்னா காஞ்சி கரெக்டு தான். நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா காளிதாசர் அப்படி கரெக்டு தான். கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாயன்மானவர்கள் முதன்மையானவரான திருநாவுக்கரசர் தான் வந்து சொல்லியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா மெகஸ்தனிஸ் இல்லை, யுவான் சுவாங். ஓகேங்களா? சீன பயணியான யுவான் சுவாங் தான் இதை வந்து சொல்லியிருப்பார். அப்போ யுவான் சுவாங் வந்திருக்கணும். அப்போ டி தான் அங்கே என்னவா இருக்குது, தவறாக வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நைன்த் கொஸ்டின், மனிதனின் தோற்றம் எனும் நூலை வெளியிட்டவர் யார்? அதுங்க மனிதனின் தோற்றம் எனும் நூலை வெளியிட்டவர் யார்? Charles Darwin, Herodotus, Spencer, Henry Goldie. மனிதனின் தோற்றம் எனும் நூலை வெளியிட்டவர் யார்? The descent of man. Super, இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்க்கலாங்களா? சார்லஸ் டார்வின். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உயிரினங்களின் தோற்றம் on the origin of species அப்படின்ற நூலையும் 1859 வெளியிட்டிருப்பார். அதே போல் மனிதனின் தோற்றம் அப்படின்ற நூலை 1871 என்ன பண்ணியிருப்பார், வெளியிட்டிருப்பார். அப்போ இந்த நூலுக்கான ஆசிரியர் சார்லஸ் டார்வின்.
அடுத்து வீனஸ் என அழைக்கப்பட்டவை. பாருங்க, 10வது கொஸ்டின், வீனஸ் என அழைக்கப்பட்டவை. கல்லிலும் மரத்திலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பம், கல்லிலும் தந்தத்திலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பம், கல்லிலும் எலும்பாலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பம், எலும்பாலும் தந்தத்தாலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வீனஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லாலையும் எலும்பாலையும் செதுக்கப்பட்ட ஒரு பெண் தெய்வ சிற்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீனஸ் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அப்போ கல்லிலும் எலும்பாலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீனஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம், ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சென்னைக்கு அருகே உள்ள பல்லாவரத்தில் பழங்கற்கால கருவிகளை முதன்முறையாக கண்டறிந்த சர் ராபர்ட் புரூஸ் பூட் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ராபர்ட் புரூஸ் பூட் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ பல்லாவரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பழங்கற்கால கருவிகள் வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அங்கே கை கோடாரிகள் சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். அது சென்னை அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவர் அதை கண்டுபிடிச்ச சர் ராபர்ட் புரூஸ் வுட் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் இங்கிலாந்து டி. ஓகேங்களா? இவர் எந்த நாட்டை சேர்ந்தவருங்க? இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ராபர்ட் புரூஸ் பூட் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், பல்லாவரத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பார், பழங்கால கற்கால கருவிகளை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 12th question பாருங்க. தமிழ்நாட்டில் எங்கு இடைக்கற்கால கற்கருவிகள் கிடைத்துள்ளன? ஸோ தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இடைக்கற்கால கற்கருவிகள் வந்து எந்த இடத்துல கிடைச்சிது அப்படின்றது தான். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு இருக்கு பாருங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, விழுப்புரம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தூத்துக்குடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைக்கற்கால கற்கருவிகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ இடைக்கற்கால கற்கருவிகள்னால் தூத்துக்குடி. அடுத்து செல்ட் என அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடார்களை பயன்படுத்தியவர்கள். பாருங்க, செல்ட் அப்படின்னு அழைக்கப்பட்ட நல்ல மெருகேற்றிய ஒரு கல் கோடாரிகளை பயன்படுத்தியவர்கள் யார்? பழைய கற்கால மனிதர்கள், இடைக்கற்கால மனிதர்கள், புதிய கற்கால மனிதர்கள், இரும்பு கற்கால மனிதர்கள். சூப்பர். யாருங்க இதுக்கான ஆன்சர்? புதிய கற்கால மனிதர்கள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதிய கற்காலம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்ய பழகிய அந்த மனிதர்கள் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், புதிய கற்கால மனிதர்கள் சொல்லுவோம். இவங்க தான் செல்ட் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள் என்ன பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து புதிய கற்கால சான்று கிடைத்த பையம்பள்ளி எந்த மாவட்டத்தில் உள்ளது? பாருங்க, புதிய கற்கால அந்த சான்று கிடைத்த பையம்பள்ளி அப்படின்றது எந்த மாவட்டத்தில் உள்ளது?
தருமபுரி, மதுரை, வேலூர், திருவள்ளூர். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், வேலூர். ஓகேங்களா? ஸோ புதிய கற்கால அந்த கருவிகள் கிடைத்த பையம்பள்ளி அப்படின்ற இடம் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து தவறானது எது? இது ரொம்ப முக்கியங்க. பழங்கற்காலம் எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரும், இடைக்கற்காலம் எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரும் அப்படின்றது தான். ஸோ இதில் தவறானது எதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நீங்கள் பாருங்கள், ஆப்ஷன்ஸ் நீங்கள் பாருங்கள், என்னது நான் வாசி தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறப்ப இருக்கும். ஸோ நான் ஒன்று ஒன்றா பொறுமையாக வாசிக்கிறேன். பழங்கற்காலம், ஓகேங்களா, 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு முதல் கிமு 8000 வரை. இடைக்கற்காலம் கிமு 8000 முதல் கிமு 1300 வரை. புதிய கற்காலம் கிமு 2000 முதல் கிமு 1000 வரை. இரும்பு காலம் கிமு 300 முதல் கிமு பொது ஆண்டு 300 வரை. ஓகே, இதில் தவறாக இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? சரி, நீங்கள் ஆப்ஷன்ஸ் போட்டு வைங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். முதல்ல பொறுத்தவரையிலும் பழங்கற்காலம். ஓகேங்களா? ஸோ அப்போ 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து என்ன பண்ணுறாங்க, கிமு 8000 வரை என்ன பண்ணுறாங்க இருக்கக்கூடிய தான் பழங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கரெக்டு தாங்க. அடுத்து இடைக்கற்காலம். ஓகேங்களா? ஸோ இடைக்கற்காலத்தை பொறுத்தவரை என்ன பண்ணாங்க, தாவர உணவுகளை சேகரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உலோகங்களை பற்றி லைட்டாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்தாலும் ஆனால் பயன்படுத்திருக்க மாட்டாங்க. விலங்கு பறவைகளை வந்து வேட்டையாட ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க தான் இடைக்கற்கால மனிதர்கள். ஸோ கிமு 8000லேருந்து 1300 வரை. ஓகேங்களா? 1300 வரை என்னதுங்க, இடைக்கற்கால மனிதர்கள். அடுத்து புதிய கற்காலம். ஸோ புதிய கற்காலத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 2000லிருந்து 1000 வரை. ஓகேங்களா? ஸோ இவங்க தான் விலங்குகளை பழக்கப்படுத்தியிருப்பாங்க, பயிரிடுதலை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஒரு குழுவாக வந்து சமூகமாக வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ 2000லிருந்து கிமு 1000 வரை புதிய கற்கால மனிதர்கள் கரெக்டு தாங்க. இரும்பு காலம். ஸோ இரும்பு காலம் கிமு 300லிருந்து பொது ஆண்டு 300 வரை. தவறுங்க, இதுதான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்பா? ஏன்னா இரும்பு காலம் அப்படின்னா 1300லிருந்து 300 வரை. ஸோ 1300லிருந்து 300 வரை என்னதுங்க, இந்த இரும்பு காலமாக வந்து என்ன பண்ணப்படுது, அறிவிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது இந்த 300லேருந்து கிமு 300லேருந்து பொது ஆண்டு 300 வரை வந்து பார்த்தோன்னா பண்டைய வரலாற்று மற்றும் சங்க காலம் தான் வந்து அதில் வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே இரும்பு காலம்னா வந்திருக்கணும் 1300லேருந்து 300 வரை வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இரும்பு காலம் பெருங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது. ஸோ இரும்பு காலம் எப்படி அழைக்கப்படுதான், பெருங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது. காரணம், மக்கள் இறந்தவர்களை புதைக்க பெரிய கற்களை பயன்படுத்தினர். ஸோ இறந்து போன மக்களை பதிக்கிறது என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த இரும்பு காலம் எப்படி அழைக்கப்படுதான், பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க.
சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் சிங்க. ஓகேங்களா? ஸோ புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு காலம். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இறந்து போன மனிதர்களை புதைக்கிறதுக்கு வந்து பெரிய பெரிய கற்களை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இது இரும்பு காலம் எப்படி அழைக்கப்படுது, பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. அப்போ கூற்றும் சரி காரணம் சரி, கூற்றுக்கான விளக்கத்தையும் காரணம் என்ன பண்ணுது, சரியாக கொடுக்குது. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஈமச் சின்னங்களுக்குள் நெல்லை வைத்து புதைத்ததற்கான சான்றுகள் கிடைத்த இடம் எது? ஓகேங்களா? ஸோ ஈமச் சின்னங்கள், ஸோ வந்து இறந்து போனவங்களோட அந்த ஈமச் சின்னங்களுக்குள் என்ன பண்ணியிருப்பாங்க, கூடவே நெல்லையும் வச்சு புதைச்சிருக்காங்க. அப்படி நெல்லையும் வச்சு புதைச்ச அந்த நினைவு சின்னம் வந்து கிடைக்கப்பட்ட அந்த இடம் எது? ஆதிச்சநல்லூர், பொருந்தலில், கேரளா, கொடுமணல். ஸோ எந்த இடத்த கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? பொருந்தலில், பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பழனி, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பழனிக்கு அருகே இருக்கக்கூடிய பொருந்தலில் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈமச்சின்னங்களுக்குள்ள என்ன பண்ணியிருப்பாங்க, நெல்லை வைத்து புதைத்ததற்கான அந்த சான்றுகள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஈம சின்னங்களில் கிடைத்த வெண்கல கிண்ணம் எங்கு கிடைத்துள்ளது? பாருங்க, வெண்கலம். ஸோ ஈம சின்னங்களாக கூட என்ன பண்ணியிருப்பாங்க, வெண்கல சின்னங்களையும் வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, புதைச்சிருப்பாங்க. அப்படி வெண்கல சின்னங்கள் கிடைத்த அந்த இடம் எது? சென்னை, பாண்டிச்சேரி, கேரளா, கொடுமணல். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாண்டிச்சேரி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஆரோவில்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஏம சின்னங்களாக கூட வெண்கல கிண்ணங்களை வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ பாண்டிச்சேரி அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது 19வது கொஸ்டின், தவறானதை தேர்ந்தெடு. தவறானதை தேர்ந்தெடு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த நகரங்கள், ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தை அடுத்து இருக்கக்கூடிய அந்த நகரங்கள்லாம் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தது அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம். பாருங்கள், தோலோவீரா குஜராத், கலிபங்கன் ராஜஸ்தான், ராகிகரி ஹரியானா, சுர்கொட்டடா ராஜஸ்தான். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா தோலோவீரா அப்படின்றது குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத், இது கரெக்டு தான். காலிபங்கன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், இது கரெக்டு தான். ராகிகரி அப்படின்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய தான், இதுவும் கரெக்டு தான். ஸோ சுரக்கொட்டட்டா அப்படின்னா ஓகேங்களா, என்னதுங்க சுரக்கொட்டட்டா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வரக்கூடாதுங்க, என்ன வரணும், இது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஓகேங்களா? அப்போ குஜராத்னு வந்திருக்கணும், ராஜஸ்தான் அப்படின்றது தவறு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், டியை வந்து ஆன்சர் எடுக்கிறோம். ஸோ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்னதுங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தோட முக்கிய நகரங்கள். இதெல்லாம் சிந்து சமவெளி நாகரிகம் தான், ஆனால் இதெல்லாம் முக்கிய நகரங்களாக அறிவிக்கப்படுது. தோலவீரா, கலிபங்கன், ராகிகரி, சுரக்கொட்டட்டா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நகரங்களாக வந்து அறிவிக்கப்படுது. அதேபோல் பானவாலி இதுவும் வந்து மிக முக்கிய நகரமாக வந்து அறியப்படுது.
அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். ஹரப்பாவின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர். ஹரப்பாவோட முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார்? So Charles Masson, Alexander Cunningham, Sir John Marshall, R.M. Wheeler. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத சொல்லுங்கள் பார்க்க, கெஸ் பண்ணுங்கள். சூப்பர், இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் 1826 என்ன பண்ணுவாருங்க, ஹரப்பாவுக்கு முதல்ல வந்து என்ன பண்ணுவார், பார்வையிடுவார். அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் அப்படின்றவர் வந்து பார்வையிடுவாருங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு அப்புறம் வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வந்து என்ன பண்ணுவார், பார்வையிடுவார். அப்போ அவருக்கு சில பொருட்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் யாரானா சர் ஜான் மார்ஷல் வருவாருங்க. ஸோ அவர் என்ன பண்ணுவார், இந்த ஹரப்பாவோட முக்கியத்துவம் அங்கே ஏதோ ஒரு நாகரிகம் வந்து இருக்கிறதையும் ஆய்வு செஞ்சு என்ன பண்ணுவார், அந்த காரணமாக வந்து இருந்திருப்பார். யார்? சர் ஜான் மார்ஷல் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஆர்எம் வீலர் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1940 வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியவர் யாருன்னா ஆர்எம் வீலர். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது 21வது கொஸ்டின். இது ரொம்ப முக்கியங்க. ஹரப்பா மக்கள் இரட்டை பயிரிடல் முறையை பின்பற்றினர். கூற்று 1. கூற்று 2, ஹரப்பா பண்பாட்டில் குதிரைகள் இல்லை. ஸோ ஹரப்பா பண்பாட்டில் வந்து குதிரைகள் இல்லை. ஹரப்பாவில் மாடுகள் செபு எனப்பட்டன. ஹரப்பாவில் இருக்கிற மாடுகள் எப்படி அழைக்கப்பட்டனா செபு எனப்பட்டன. ஸோ 1 2 சரி, 2 3 சரி, 1 3 சரி, அனைத்தும் சரி. ஸோ இதுக்கான ஆன்சரை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. ஸோ ஹரப்பா மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இரட்டை பயிரிடல் முறையை வந்து பின்பற்றிருப்பாங்க. கரெக்டு தான். இங்கே வந்து நல்ல குதிரைகள் வந்து இவங்களுக்கு வந்து தெரியல, இது கரெக்டு தான். ஹரப்பாவில் வந்து மாடுகள் எப்படி அழைக்கப்பட்டது, செபு அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டது, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே அனைத்துமே சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 22வது கொஸ்டின், பொருந்தா இணை எது? ஓகேங்களா? அதாவது அந்த நாகரிகத்தில் கிடைத்த சில பொருட்கள் அது எந்த நகரத்துலேருந்து அதிகமாக கிடைக்கப்பட்டது அப்படின்றத அங்கே பொருத்தணும் நீங்கள். ஓகேங்களா? அதில் பொருந்தாமல் இருக்குது எதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சங்கு. சங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கோட், வைடூரியம் ஷார்டுகை, கார்னிலியன் லோத்தல், ஸ்டீடைட் ஓமன். ஓகேங்களா? இது எது தவறாக இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், இதில் எதுங்க தவறாக இருக்குது? டி தாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா சங்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர் மற்றும் பாலக்கோட்டில் வந்து கிடச்சிருக்கும், இது கரெக்டு தான். வைடூரியம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஷாட்டுகையில் கிடச்சிருக்கும், இது கரெக்டு தான். கார்னிலியன்னா மணி. ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திய மணிகள் தான் கார்னிலியன் சொல்லுவாங்க, இது லோத்தலில் கிடச்சிருக்கும், கரெக்டு தான். ஸ்டீடைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நுரைக்கல். ஓகேங்களா? ஸ்டீடைட்னா என்னதுங்க?
நுரைக்கல்லை தான் ஸ்டீடைட்னு சொல்லுவாங்க. இது எங்கே கிடச்சிருக்குண்டானா தெற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? தெற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் கிடச்சிருக்கும். ஸோ ஓமன் அப்படின்றது தம்பு, செம்பு அப்படின்றது தான் ஓமனில் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? செம்பு தான் எங்கே கிடச்சிருக்கும்? ஓமனில் கிடச்சிருக்கும். அப்போ டி தான் அங்கே வந்து பொருந்தாமல் இருக்குது. ஸோ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து தவறானது எது? பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. 4 எது தவறானதுன்னு பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். ஹரப்பா நாகரிகம் வெண்கல நாகரிகமாகும் 1. ரோரிசெட் எனப்படும் படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினர். 2. ஹரப்பா மக்கள் இரும்பாலான ஆயுதங்களையும் பயன்படுத்தினர். 3. ஹரப்பா மக்கள் இறந்தோரை புதைத்தனர். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சி தான் தவறாக இருக்குது. ஹரப்பா மக்கள் இரும்பாலான ஆயுதங்களை பயன்படுத்தினர். ஏன்னா ஹரப்பா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குதிரையும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க, இரும்பையும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஹரப்பா மக்களுக்கு குதிரையும் தெரியாது, இரும்பும் தெரியாது. ஓகேங்களா? அப்போது சி தான் இங்கே தவறாக இருக்குது. ஹரப்பா நாகரிகம் ஒரு வெண்கல நாகரிகம் தான். ஓகேங்களா? இவங்க ரோரிசெட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த படிகங்களால் செய்யப்பட்ட கத்தியை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கரெக்டு தான். ஹரப்பா மக்கள் இறந்தோரை என்ன பண்ணியிருப்பாங்க? புதைச்சிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து என்ன இல்லை, ஹரப்பா மக்கள் வந்து இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியாது, ஆனால் இரும்பாலான பயணங்களை பயன்படுத்தினார் அப்படின்றது வந்து தவறு. அடுத்து ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ ஹரப்பாவை பொறுத்தவரையிலும் அவங்க வணிகம் வந்து பார்த்தீங்கன்னா மெசபடோமியாவிலேருந்து நிறைய இடங்களில் வந்து பரவி இருக்குங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருப்பாங்க, மெழுக்கா அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்து பகுதியை குறிக்கிறதா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி வந்து எந்த இடத்த கண்டறியப்பட்டிருக்கும் அப்படின்னா Bahrain, Iran, Iraq, Oman. So இதுக்கான ஆன்சர் இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓமன். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி வந்து எங்கே கண்டறியப்பட்டிருக்கும்? ஓமனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டறியப்பட்டிருக்கும். அடுத்து 25வது கொஸ்டின், ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு மற்றும் செம்பாலான நடனமாடும் பெண் சிலைகள் கிடைக்கப்பட்ட இடம். ஸோ ஸ்டீடைட் கல்லில் அமைந்த மதகுரு மற்றும் செம்பாலான நடனமாடும் பெண் சிலைகள் கிடைக்கப்பட்ட இடம் எது? சூப்பர். ஹரப்பா, மொகஞ்சதாரா, டோலாவிரா இவற்றில் எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் மொகஞ்சதாரா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மொகஞ்சதாரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீடைட் கல்லால் அமைந்த மதகுருவும் செம்பாலான நடனமாடும் பெண்ணோட சிலை இந்த ரெண்டுமே எங்கே கிடச்சிருக்குண்டானா மொகஞ்சதாரால் தான் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள். ஸோ முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள், பாரசீகர்கள், எகிப்தர்கள், சீனர்கள்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ, சுமேரியர்கள். ஸோ முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் யாரானா சுமேரியர்கள் தான் முதல் எழுத்து வடிவத்தை என்ன பண்ணியிருப்பாங்க? உருவாக்கியிருப்பாங்க. ஸோ முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். அடுத்து தவறானதை கண்டறி. எதுங்க? தவறானதை கண்டறி. நாலா கூற்று இருக்கு பாருங்க, அதில் தவறானது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணங்கள் செய்ய சிவப்பு நிற மணிகளை பயன்படுத்தினர். சிந்து சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை நன்கு அறிந்திருந்தனர். ஆண் பெண் இருபாலரும் அணிகலன் அணிந்திருந்தனர். குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்பட்டிருந்தது. ஓகேங்களா? ஸோ இது சீக்கிரமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா இதுக்கான ஆன்சர் நம்ம முன் கொஸ்டின்லேயே பார்த்துட்டோம். ஏன்னா ஹரப்பா நாகரிக மக்கள் என்ன பண்ணியிருந்தாங்க? இரும்பும் குதிரையும் அவங்களுக்கு அறியவில்லை அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இங்கே அறிந்திருந்ததுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ பி தான் இங்கே வந்து என்னவா இருக்குது? தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி. மீதி எல்லாமே கரெக்ட் தான். அவங்க வந்து ஆபரணங்கள் செய்ய சிவப்பு நிற மணிகளை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருபேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே அணிகலன்கள் அணிந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தரைமட்டத்திலிருந்து உயரமான பகுதியில் தான் குடியிருப்புகளை அமைத்திருந்தாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டு தான். அவங்க வந்து இரும்பு மற்றும் குதிரையை வந்து தெரியாமல் இருந்தாங்க. இது வந்து பி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் எவ்வளோ அளவு கொண்டது? பாருங்கள், குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த லோத்தல் பகுதியில் வந்து அளவுகோலை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது எந்த அளவு அளவு கொண்டதாக வந்து காணப்படும்? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1704 மில்லிமீட்டர். ஸோ 1704 மில்லிமீட்டர் அளவிலான சிறிய அளவீடுகளை கொண்டதாக தான் வந்து இது காணப்படுங்க. ஓகேங்களா? 1704 மில்லிமீட்டர் அளவு கொண்ட சிறிய அளவிலான அந்த அளவீடுகள் கொண்டதாக தான் வந்து இது வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, டேஷ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்பை குறிப்பிடுகிறது. எதனோட எந்த கல்வெட்டு குறிப்புகள்? Cuneiform, hieroglyphics, Devanagari and Kharosthi. So எந்த கல்வெட்டு அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர் கேஸ். எதுங்க? ஏ தான் இதுக்கான ஆன்சர், கியூனிஃபார்ம் கல்வெட்டு. ஏன்னா அந்த கியூனிஃபார்ம் கல்வெட்டுல என்ன பண்ணியிருப்பாங்க? மெலுக்கா அப்படின்ற வேர்டை வந்து சேர்த்திருப்பாங்க. மெலுக்கா அப்படின்றது எதை குறிக்குது? சிந்து பகுதியை குறிக்கிறதா இருக்கும். ஓகேங்களா? அப்போ மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவிற்கும் இடையே வணிக தொடர்பு குறிப்பிட்டிருந்த அந்த கல்வெட்டு கியூனிஃபார்ம் கல்வெட்டு. அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்க, ஹரப்பா பண்பாட்டின் துறைமுக நகரம் எது? ஹரப்பா பண்பாட்டோட துறைமுக நகரம் எது? காலிபங்கன், லோத்தல், பனாவலி, ரூபார். ஸோ ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லோத்தல் அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர் பி தாங்க. ஓகேங்களா? ஹரப்பா பண்பாட்டோட துறைமுக நகரம் வந்து லோத்தல். ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம சிந்து மொழி சமவெளி நாகரத்தில் இருக்கக்கூடிய 30 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு பார்த்துருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ சொல்ல மாட்டீங்க, சொல்லலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த இடத்த தப்பு பண்ணியிருக்கீங்க என்ன இடத்தையும் பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், குப்தர்கள். ஸோ குப்தர்கள் மற்றும் டெல்லி சுல்தானியம் இது ரெண்டுமே படிச்சுட்டு தயாராக இருங்க. அடுத்து குப்தர்கள் டெஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தானியம் டெஸ்ட் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டே குப்தர்கள் டெஸ்ட் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து வந்துடும். ஓகேங்களா? அப்போ குப்தர்களும் டெல்லி சுல்தானியமும் படிச்சுட்டு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.